அதாவது ஒருத்தன் ஈஸியாக செஞ்சான்னா நம்ம கூட செஞ்சிடலாம்ப்பான்னு ஒரு நம்பிக்கை வரும்ல, அதை காலி பண்ணிடுவாப்புல. சினிமாவில் நடிக்கும்போது இப்படி கிடையாது, இன்னும் நான் எதிர்பார்க்கறது வேறன்ட்டு சொல்லி சொல்லி அவனுக்கு நம்ம ஊருக்கு போயிடலாம் போலதுன்ற மாதிரி அந்த நம்பிக்கை காலி பண்ணுவார். எல்லாமே டே வாடா சிவாஜின்னு இவர் என்னை வெறுப்பேற்றுறதுக்கு, என்னை மூட் அவுட் பண்ணுறதுக்கு, என்னை காயப்படுத்துறதுக்கு எல்லாமே அதை பயன்படுத்துவார். அவர் எப்போல்லாம் டைம் இருக்கோ அப்போல்லாம் வாடா சிவாஜின்னு. வேறு ஒரே டேக்கில் ஓகே பண்ணும், ஒன்னெல்லாம் வச்சு எவனும் எடுக்க மாட்டான், நான் தான் எடுக்கிறேன், அதெல்லாம் ஒழுங்காக டைலாக்லாம் கரெக்டாக சொல்லணும். என்ன இதுன்ட்டு நான் நடிப்பேன். அது மாதிரி தான் டிஸ்கஷன் டைமில் ரொம்ப சுதந்திரம் கொடுப்பாரு. நான் வந்து ரொம்ப ஆப்போசிட்டாக பேசும்போது கூட அதை கேட்டுக்குவார், அவர் கேட்டுக்குவார். இல்லை இல்லை அப்படி கிடையாது, ஆர்குமெண்ட் நிறைய பண்ணுவேன், அதுக்கெல்லாம் அலோவ் பண்ணுவார். இவர்கிட்ட அசிஸ்டன்ட் டேரக்டராக சேர்றது பெரிய ஒருத்தன் டேரக்டராகவே ஆயிடுவான், அந்த மாதிரி அவ்வளோ கஷ்டம் கொடுப்பாரு அசிஸ்டன்ட் டேரக்டருக்கு. இப்போ நல்லா இனிமே எல்லாரும் பேசுவாங்க, ஒரு படம் வெற்றி அடைஞ்ச உடனே டேரக்டரை பற்றி சொல்லும்போது அவர் மாதிரி ஒரு டேரக்டர் கிடையாதுங்க அதான் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது ஆச்சுங்களா. நம்ம அகில் அங்கே எவ்வளோ நாள் இருந்தாரு தெரியுங்களா? வந்து இவர்கிட்ட அசிஸ்டன்ட் டேரக்டராக சேர்ந்தது ஒரு பெரிய இதுங்க. இந்த படத்தை பற்றி சொல்கிறத விட இது நல்லா இருக்கும். நிறைய பேர் நின்றுட்டு இருப்பான் வேலை வாய்ப்பு அலுவலகத்தில் நிற்கிற பேர். இதை மீறி நம்ம எப்படி உள்ள போறதுன்னா அங்கே தாய்மானவர் இருப்பாப்புல. வந்தானே மேலே இருக்கிற மீசையை கீழே கடிச்சிட்டே பார்ப்பான். அப்படி பார்த்துட்டு யாருக்குமே வேலை கொடுக்கான்ற மாதிரி முடிவுல உள்ள போயிடுவான். அப்போ நான் இவர்கிட்ட சேர்றதுக்கு என்னோட நண்பர் கிருஷ்ணா டாவின்சி குமுதத்தில் இருந்தார். அவர் தான் ஒரு லெட்டர் கொடுத்தாரு, நீ போய் சேரணும் பாரு அப்படின்னு. நான் போய் இது மாதிரி சொன்னேன், சார் கிருஷ்ணா டாவின்சி லெட்டர் கொடுத்தேன் அப்படின்னு நடந்து போயிட்டே இருக்கார். ரெண்டு பாயிண்ட் கையை விட்டு டேரக்டர் போயிட்டே இருக்கார். அவரை பார்த்தது எனக்கு பெரிய விஷயமா இருக்கு, நம்ப முடியல எனக்கு. இவரை பார்க்குறோம், இவர் நம்ம பேசுகிறோம் அப்படின்ட்டுலாம். அப்புறம் மேலே வர சொன்னார். மேலே வந்தோடனே என்னை சேர்த்துக்கிற ஐடியாலே இல்லைன்ற மாதிரியே பேசுகிறாரு அரை மணி நேரம். யாரையுமே சேர்த்துக்கிற ஐடியா இல்லை, நான் படமே எடுக்கல, சினிமாவில் இருக்கிறவனே எல்லாம் வெளியூர் போகிறான், கிராமத்துக்கு போயிட்டு விவசாயம் ஆரம்பிக்கிறான், நானும் அப்படிதான் பண்ண போறேன். என்னடா இவர் விவசாயம் ஆரம்பிக்க போறாரா, என்ன சொல்றாரு இவர் மாதிரி எனக்கு ரொம்ப ஆச்சரியமாச்சு. விரும்பி நம்ம வந்துருக்கு கடைசியில் நம்ம சரி விட்டு ட்ரை பண்ணுறது வேஸ்ட் போல இருக்கு அப்படின்னு. அப்புறம் அவன் சீரியஸாக இருக்கிறானான்னு பார்த்து வெயிட் பண்ண வைப்பார். காலைல வந்தோன்னா நைட் வரைக்கும் அங்கேயே தான் உட்காந்துருக்கணும். அவர் வந்து ஒரு ஆளை விட்டு அனுப்புவார். அவன் எந்த சேர்ல உட்காந்துருக்கான், அதே சேர்ல தான் உட்காந்துருக்கான் சார், சரி சின்சியராக தான் இருக்கிறான் அவன். கீழே இறங்கி வருவார். ஆ ஓதி சார் நம்ம பேரெல்லாம் சொல்கிறாரு பரவாயில்ல, ஒரு 2 நிமிஷம் வந்துடுறேன்ட்டு போவார். சாயங்காலம் தான் வருவார். அது வரைக்கும் நான் அதே சேர்ல தான் உட்காந்துருக்கணும். இது மாதிரியான பல டார்ச்சர்லாம் இருந்துச்சாங்க. அப்புறம் வந்து நான் உங்களை வந்து ஒரு நண்பர் வந்து லெட்டர் கொடுத்தாருலாம் உங்களை வெஸ்டர்ன்ட்டு வேலைக்கு வச்சுக்க முடியாது. ஏன்னா ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி எல்லாருமே ஒரு லெட்டர் கொடுத்து அனுப்பிட்டே தான் இருக்கிறாங்க. எல்லாருமே வேலைக்கு வச்சுட்டு 100 பேர் இருப்பான் அந்த ஆஃபீஸில். 100 பேர் வேலை வச்சு சினிமாவில் என்ன வேலை செய்ய முடியும்? உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை வச்சு தான் நான் வேலையே கொடுக்க முடியும்.
அப்பாடான்னு ஆயிடுச்சு. சரி நீங்கள் எதாவது எழுதுங்க அப்படின்னாரு. அப்போ நான் ஒரு கதை ஒன்று எழுதி கொண்டு போய் கொடுத்தேன். அப்போ கதை எழுதி கொடுத்தோன்னே அந்த கதை பிடிச்சிடுச்சு சாருக்கு, ரொம்ப பிடிச்சிடுச்சு. படித்து முடிச்சுட்டு கீழே வந்தார். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிடல சார்ண்ணே. அதே சேரில் உட்காந்து நான் செக் பண்ணிட்டாரு. வாங்க சாப்பிடுங்கன்னு நான் போய் சாப்பிட்டேன். அவர் கூட தான் சாப்பிட்டேன். அவர் கூட சாப்பிட்டோன்னே தெரிஞ்சிருச்சு, சரி நீங்கள் சேர்ந்துட்டோம் போல இருக்கு சார்கிட்ட, சூப்பர் தான் அப்படின்னு நினச்சிட்டேன். உங்களை வந்து ஒரு இன்னொரு டெஸ்ட் இருக்குது. என்ன சார் இன்னொரு டெஸ்ட்டா? ஒரு கதை சொல்ல முடியுமா உங்களுக்கு? கதை சொல்கிறேன் சார், சொல்லுங்கன்னு. அப்போ நான் ஒரு கதை சொன்னேன். அலெக்சை தஸ்தோ எழுதின ருஷ்ய இயல்புன்னு ஒரு கதை. அந்த கதையை சொன்ன உடனே டாக்டர் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டாரு. அப்படியே அவர் கொஞ்ச நேரம் பேசல. கதை முடிஞ்சோடனே அவரும் பேசல, நானும் பேசல. என்னடா இது, நம்மளை சேர்த்துக்கு வர சேர்த்துக்க மாட்டார் தெரியல, இது வேற ரெண்டு இவ்வளோ நேரம் கேப் விட்றாருன்ற மாதிரி. அப்புறம் ஒரு வழியாக சேர்த்துக்கிட்டாரு. சரி உமாபதி நீங்கள் உள்ளே போங்க அப்படின்னு எனக்கு முத முத கை கொடுத்து வா நண்பா அப்படின்னு சொன்னது பாண்டியன் தான். அவனை நான் பார்க்கும்போது கீழே போய் சைக்கிள் நிறுத்திட்டு பார்ப்பேன். பார்த்தா அங்கே ஒரு சின்ன ஒரு முற்றம் மாதிரி இருக்குது, அந்த ஒரு சின்ன ஒரு இது பால்கனி, அதில் நின்று இருப்பாப்புல. டாக்டர் உள்ளே தான் இருக்கார் வாங்கணும். தாய் மூணு கீழே முறைப்போம், என்னடா இதுன்ட்டு. நான் பாண்டியன் அன்னைக்கு அண்ணான்னு பார்த்தேன், இன்றைக்கும் நான் அண்ணாந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கிறான். டைரக்டரோட நிறைய வாக்குவாதம், சண்டை சச்சரவு, நடுவில் அவர்கிட்ட சண்டை போடலாம் வெளியே வந்துடுவோம். அவர்கிட்ட சண்டை போடாமல் யாருமே இருக்க முடியாது, அதுதான் உண்மை. அவரும் யார்கிட்டையும் சண்டை போடாமல் இருக்க மாட்டார். ஆனால் அதெல்லாம் அந்த நேரத்தில் மறந்துட்டு மற்றபடி எல்லாரும் சகஜமாக இருப்பார், ரொம்ப அன்பாக இருப்பார். அன்பாக இருப்பார், நம்ம நம்பிக்கிட்டே இருக்கணும். நம்பிக்கை தானே வாழ்க்கை. நான் முக்கியமாக டைரக்டர்கிட்ட ரொம்ப வியக்கிறது, ரொம்ப ஆச்சரியப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட office Sivasailam street number 9A Sivasailam ஸ்ட்ரீட்லேருந்து இந்த பாலம் ஏறி இறங்கி ஒரு அரை கிலோமீட்டர் போய் ரைட்டு திரும்பினாலே கங்கா நகரில் அவரோட வீடு. அதுக்கே 45 நாள் போக மாட்டார். அங்கேயே பெட்டி படுகை எல்லாமே அங்கேயே வச்சுட்டு எழுதிட்டே இருப்பார். ராத்திரி பகல் எழுதிட்டே இருப்பார். அந்த ரூம்ல இருப்பார். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நினைச்சே போயிடலாம், வீடு பக்கத்துல தான். ஆனால் இவரை பார்க்கறது அவங்க வீட்டுல இருந்து எல்லாரும் இங்கே வந்துட்டு போவாங்க. இவரை பார்க்கறது எல்லாரும் இங்கே வந்துட்டு போவாங்க. இவர் வீட்டுக்கு போக மாட்டார். என்னன்னா அந்த அது எழுதி முடிக்கிற வரைக்கும் அப்படியே ஒரு மாதிரி இருப்பார். ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நம்ம வந்து ஒரு டைரக்டர் ஆகணும்னா, நம்ம எழுதணும்னா இவ்வளோ கஷ்டப்படணுமான்ற மாதிரி பண்ணி விட்டுருவாரு. அதான் ஒருத்தன் ஈஸியாக செஞ்சான்னா நம்ம கூட செஞ்சிடலாம்ப்பான்னு ஒரு நம்பிக்கை வரும்ல, அதை காலி பண்ணிடுவாப்புல. சினிமாவில் நடிக்கும்போது இப்படி கிடையாது, இன்னும் நான் எதிர்பார்க்கறது வேறன்ட்டு சொல்லி சொல்லி அவனுக்கு நம்ம ஊருக்கு போயிடலாம் போலதுன்ற மாதிரி அந்த நம்பிக்கை காலி பண்ணுவார். எல்லாமே பண்ணுவார். அதை நடிச்சு முடிச்ச உடனே வெற்றிகரமாக ஆனவுடனே நம்ம என்ன பண்ணுவோம், ஓகே நம்ம வந்துட்டோம்பா தேறிட்டோன்னும் போது பெரிய சந்தோஷம் இருக்கும். சார் நான் உங்களை பற்றி நிறைய தப்பாக சொல்ல, சந்தோஷத்தில் தான் எல்லாத்தையும் சொல்கிறேன். நீங்கள் அப்புறமா வந்து எதாவது இது பண்ண போகிறீங்க, ஃபோனை போட்டு இதெல்லாம் பண்ணுவார் இவர், அதனால் சொல்கிறேன்.
எனக்கு இந்த படத்தின் மூலமாக நண்பன் பாண்டியன் கிடைச்சான், ராமகிருஷ்ணன் கிடைச்சாரு, சிம்பு கிடைச்சாரு, ஜெகதீசன் அருமை மச்சான், ஜெகதீசன் அன்பு மச்சான், ஜெகன், எல்லாரும் கிடைச்சாங்க. எல்லாரோட நான் சேர்ந்து பணியாற்றுவதற்கும் அவங்களோடலாம் சேர்ந்து சண்டை சச்சரவுகள், வாக்குவாதம், அது இதுன்னு எல்லாம் உருண்டு புரண்டு இப்போ வாழ்க்கையில் எல்லாரும் நமக்கு தெரிஞ்சவங்களா இருக்கிறாங்க, நண்பர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் ஏற்படுத்தி கொடுத்தது எங்கள் டைரக்டர் தான். அவருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி சார்.